வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர ஒளியே எல்லா எழுத்துக்களுக்கும் முதல். அதுபோல் ஆதி பகவன் உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் முதல்வனாக இருக்கின்றான் என்ற வள்ளுவனின் கூற்றுக்கிணங்க இறை அருளை வணங்கி இவ்விழாவை துவங்குவோம். நமது AnnaimozhiArivoem கல்வி பயணத்தின் ஏழாம் ஆண்டு விழாவிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலாவதாக தமிழ்த்தாய் வாழ்த்து, அதைத் தொடர்ந்து அமீரக தேசிய கீதம். பெற்றோர்கள் அனைவரும் தாழ்மையுடன் எழுந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அடிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுகரும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை சிரம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி மாணவர்களே. அமீரகத்தின் தேசிய கீதம்.
عيشي بلادي عاشتنا إماراتنا، عشي بسامو إينا والسسامو أتك القرآن الصمدود بسم الله يا وطن. بلادي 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 نماك السماء والسماء والسماء السمنا ما نامني نام نام نسك السما نسك السما اشكر نسك نسك يا رندمان عاشت رم يا إماراتنا، رمز العروبة كلنا نفديك، ننتي ورويك، نفديها بالأرواح يا وطن.